வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
காயத்ரி.
ஸோ இன்னைக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் QTS நடத்தின பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இவெண்ட் கத்தார் தமிழர் சங்கம்.
ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? What knowledge you have gain from this?
ரொம்ப என்லைட்னிங்கா இருந்தது. இந்த விஷயத்த ரொம்ப டேபுவா எல்லாரும் நினைப்பாங்க, இது பத்தி ஜாஸ்தி பேச மாட்டாங்க. ஆனா இது டாக்டர்ஸே வந்து எக்ஸ்பர்ட் அட்வைஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இவெண்ட் ஃப்ரீயா ஒரு கம்யூனிட்டி ஆர்கனைஸ் பண்றதுனா it's a very big thing and thanks lot.
So இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா, லைக் ஹெச்எம்சில நம்ம வந்து மேமோகிராம் ஸ்கேன் எடுக்கலாம் அப்படிங்கிறது?
அந்த விஷயம் எனக்கு தெரியல. But lot of new information. Apart from that also, in fact nutrition, diet இது பற்றியெல்லாம், ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் பற்றி கூட நிறைய விஷயம் தெரிஞ்சது. So it's not just one thing, it was multiple things. So it was very informative.
Thank you so much.
தமிழால் இணைவோம், தமிழோடு வளர்வோம் என்ற அடிப்படை வார்த்தைகளோடு கத்தார் தமிழ் சங்கம் இங்கு சிறப்பாக பிரஸ்ட் அவேர்னஸ் கேம்பெயின், அதாவது மார்பக புற்றுநோய் பற்றி ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்திட்டு இருக்கிறோம். அந்த முகாம்ல இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக நம்மளோட மங்கையர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. இந்த விழிப்புணர்வு முகாமை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? முதலாவது உங்களோட பேர்களை சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் உங்களோட கருத்தை நான் கேட்கறேன். உங்க பேர் மேடம்?
ஐஸ்வர்யா. ரவீனா.
ஜோஷ்ன பிரியா. யாழினி.
இந்த விழிப்புணர்வு முகாம், கத்தார் தமிழ் சங்கம் நடத்திய விழிப்புணர்வு முகாம் இன்று வியாழக்கிழமை மாலை ஐசிசில நடந்திருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? டாக்டர் ரவீனா, நீங்க கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தேங்க்யூண்ணா. கத்தார் தமிழ் சங்கம் நடத்திய பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் ப்ரிவென்டிவ் வந்து அக்டோபர் மந்த்ல எல்லாமே செலிப்ரேட் பண்ணுவாங்க வேர்ல்டு வைட். இப்போ கத்தாரில் வந்து தமிழ் சங்கம் சார்பாக இங்கே எங்கள் எல்லாரையுமே அவேர்னஸ் கலெக்ட் பண்ணி லைக் உமன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ், அதோட ப்ரிவென்டிவ், அதோட சிம்டம்ஸ், இப்போ பிரஸ்ட் கேன்சர் இருந்தால் நமக்கு அது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஆஸ்டர் மெடிக்கல் சென்டர்லேருந்து எங்களுக்கு டாக்டர் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் womens above 35, dietitians, nutritions, நம்ம லைஃப் கோல்ஸ்க்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே சொன்னாங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் இந்த மாதிரி சொல்லி உமன்ஸுக்கு வந்து செல்ஃப் எம்பவர் மாதிரி அவேர்னஸ் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதால் கத்தார் தமிழ் சங்கத்துக்கு உமன்ஸோட thanks.
ரொம்ப நன்றி டாக்டர் ரவீனா. அடுத்ததாக கத்தார் தமிழ் சங்கத்தில் நடந்து வரும் வாரம் வாரம் நடந்து கொண்டிருக்கும் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டு போட்டிகள், விழிப்புணர்வு முகாம்கள், இதை பற்றி திருமதி யாழினி புகழ் அவங்க கிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். திருமதி யாழினி புகழ், இந்த கத்தார் தமிழ் சங்கம் நடத்தும் கலை நிகழ்ச்சிகள், விழிப்புணர்வு முகாம்கள், விளையாட்டு போட்டிகள், நம்மளுடைய தமிழ் சமுதாயத்துக்கு ஒன்றிணைத்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கத்தார் தமிழ் சங்கம் எப்படி செயல்படுகிறது?
நான் வந்துட்டு வீக்லி எல்லா ப்ரோக்ராமையுமே நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நடத்தின ப்ரோக்ராம் எங்களுக்கு எதுவும் அந்த அளவுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கிட்ட மாதிரி இருந்தது. ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நாங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ணுவோம் கத்தார் தமிழ் சங்கத்தை. Thank you.
Qatar Tamil சங்கத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். கத்தார் தமிழர் சங்கம் வந்து இன்னைக்கு வந்து மார்பக புற்றுநோய், பெண்களுக்கான வந்து மார்பக புற்றுநோய் மற்றும் பெண்கள் உடல்நலம் காத்தல் இந்த தலைப்பில் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தோம். இதில் வந்து எல்லா பெண்களும் அவங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஆஸ்டர் ஹெல்த் கேரோட சேர்ந்து இந்த ஏற்பாடை செஞ்சுருந்தோம். ஸோ வந்த பெண்கள் அனைவருமே வந்து டாக்டர் சொன்ன அறிவுரையை கேட்டுக்கிட்டாங்க. அது இல்லாமல் நிறைய கேள்விகளை கேட்டு பதிலையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து கத்தார் தமிழர் சங்கம் சார்பாக ஆக்சுவலாக we are very happy. So இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணல வந்த மக்கள் அனைவருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடச்சி இதில் வந்து கத்தார் தமிழர் சங்கம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த விழா சிறப்பாக நடைபெற உதவிய அனைத்து தன்னார்வலர்களுக்கும் நம்முடைய ஆனுவல் ஸ்பான்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட டாக்டர்ஸ் மற்றும் ஆஸ்டர் நிர்வாகிகள், ஆஸ்டர் ஹெல்த் கேரோட நிர்வாகிகள் அனைவருக்குமே கத்தார் தமிழர் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து மற்றும் ஆஸ்டர் இணைந்து நடத்தக்கூடிய இந்த மெடிக்கல் செக்கப் போயிட்டுருக்கு. நம்ம ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் மெடிக்கல் செக்கப்பு ஃப்ரீயாக போயிட்டுருக்கு. ஸோ அடுத்து வந்து இந்த நிகழ்ச்சியோட சிறக்க இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நமக்கு ஸ்பான்சராக இருந்தவங்க வந்து செட்டிநாடு தோசை மாவு பிளாட்டர் அவங்க வந்து வந்த எல்லாருக்குமே வந்து தோசை மாவு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க அவர்களுக்கும். அப்புறம் வந்து நேச்சுரல்ஸ் சலூன் அவங்க வந்து கூப்பன்ஸ் கொடுத்தாங்க, அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வந்து நம்மாச்சி ரெஸ்டாரண்ட் வந்து அவங்களும் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் அஜ்வா ஃபுட் சென்டர் அவங்க வந்து கூப்பன்ஸ் கொடுத்தாங்க வந்த பார்ட்டிசன்ஸுக்கு. ஸோ அனைவருக்குமே வந்து கத்தார் தமிழ் சங்கம் சார்பாக நன்றியை மீண்டும் ஒரு முறை சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் ஒரு முறை கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும், தன்னார்வலர்களுக்கும், ஆஸ்டர் ஹெல்த் கேருக்கும், ஸ்பான்சர்ஸ் அனைவருக்கும் கத்தார் தமிழர் சங்கம் சார்பாகவும் மக்கள் அனைவரும் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.